Amsa Dairy Farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்ங்க. இன்றைக்கி அம்சா டெய்ரி ஃபார்ம்லேருந்து ஒரு தரமான சாகிவால் கிராஸ் கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் கிராஸ் மாடுங்க, ரெண்டாம் நீத்து மாடுங்க, 6 பல் முடிஞ்சு கடை முளப்பாக இருக்குதுங்க. இன்றைக்கி மதியம் ஒரு 3 மணி போல் ஒரு தரமான சாகிவால் கிராஸில் கிடேரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்று மாடு சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. மாடு நல்லா சின்ன மாடு கிடையாதுங்க. மாடு நல்லா வண்டி மாடு சைஸுக்கு நல்ல உயரம், நல்லா பெருவெட்டு, நல்ல பாடி பில்டிங்கில் நல்ல ஒரு பெருவெட்டான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 20 லிட்டருக்கு மேல் கறவை தாராளமாக எதிர்பார்க்கக்கூடிய ரகங்க. சம்சாரிக்கிட்ட தலைச்சன்லேயே 18-19 வரைக்கும் கறந்ததாக சொன்னாங்க. இது ரெண்டாம் நீத்தில் 20+ தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அந்த 20 லிட்டர் பாலும் நல்லா ஹை ஃபேட் எஸ்என்எஃப்ல எதிர்பார்க்கலாங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டுக்கும் செட் ஆகக்கூடிய ப்ரீடுங்க. 1.25 லட்ச ரூபா போட்டு ஒரு ஹெச்எஃப் மாடு வாங்கினா அதே 20 லிட்டர் தாங்க பால் கொடுக்குது. அந்த மாட்டோட பால் வந்து பார்த்திங்கன்னா 30லேருந்து 33க்கு மேலே ரேட்டு வரது இல்லைங்க. இந்த பால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிப்போக்கே 40லேருந்து 45 வரைக்கும் ரேட் எதிர்பார்க்கலாங்க. பாலில் நெய் கெட்டு நல்லா இருக்குங்க. ஃபேட் எஸ்என்எஃப் தரமாக இருக்குங்க. ஓன் யூஸுக்கு வச்சுக்கிட்டும் டிப்போ கொடுத்தாலும் ஒரு 40லேருந்து 45 வரைக்கும் பால் ரேட் எதிர்பார்க்கலாங்க. மாடு நல்லா ரெட்டை முதுகு மாடுங்க, நல்ல பெருவெட்டு மாடுங்க. கறவைக்கு நல்லா பூங்காமுங்க. மாடு கறவைக்கு வெச்ச கால் எடுக்காதுங்க. கறவைக்கு ஒழுக்கமான மாடுங்க, நல்ல நரமடியான மாடுங்க. லேடி ஜென்ஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாங்க. கண்ணுக்கு போக சீம்பாலே மொதல் பால் வந்து 9லேருந்து ஒரு 10 லிட்டர் வரைக்கும் பால் வந்துருக்குதுங்க. ஒரு மாடு வாங்கி வளர்த்துனாலும் முறையான மாடு வேணும் அப்படின்னு நினைக்கும் தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. ஹெச்எஃப் மாட்டு பண்ண வச்சுருக்கவங்க, இல்லை இது மாதிரி கிராஸ் மாடாக தேடிக்கிட்டு இருக்கேன், 20 லிட்டருக்கு மேல் கறவை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடு உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்லது ஒரு தெளிவான மாடுங்க. மாடு காட்டு மேய்ச்சல் இந்த மாடுங்க. தண்ணி தீனிக்கு எந்த கோளாறு இல்லைங்க. இந்த மாடு தேவைன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாங்க. அந்த மாட்டோட விற்பனை விலை 89,000 சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்ங்க.